அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சலக்கண பத்தை ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. கடந்த 2 நாளைக்கு முன்னாடி, அதாவது சனிக்கிழமை 27/9/2025 சனிக்கிழமை, கரூர் அப்படிங்கிற ஊரில் நடந்த கொத்து கொத்தான மனித உயிரிழப்பு அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் ஏன் அந்த செயல் நடந்தது அப்படிங்கிற வந்து நம்ம வந்து ஒரு சார்ட் போட்டு விளக்க போகிறோம். அதை கவனமாக பாருங்கள், சரிங்களா? நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நியூமராலஜி அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நிறையா வந்து பலன்களை வந்து சொல்லும். இப்படி இருக்கும் பொழுது நாம் சந்தித்த நிகழ்வு வந்து 27ஆம் தேதி, சரிங்களா? 27/9 27/9/2025, சரிங்களா? இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கரூர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒரு நிமிஷம். KARUR Karur, சரிங்களா? இதையே இப்படியே கூட எழுதிக்கலாம், கரூர். அதாவது கரூர் அப்படிங்கிற அந்த ஊரில் என்ன நடந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? இது வந்து இன்றைக்கி தேதி, அதாவது 29/9/2025. இப்போ அட் ப்ரெசென்ட் 8:56க்கு இது வந்து ரெக்கார்டிங் ஆகுது, சரிங்களா? நம்ம பார்க்குறது 27ஆம் தேதி கரூர், சரிங்களா? கரூர் அப்படின்னோம்னா நம்மளுடைய நியூமராலஜி ALP numerology என்ன சொல்கிறாங்கன்னா மேசம் அப்படின்னு வருது, சரிங்களா? இதை வந்து நம்ம லேசாக புரிஞ்சுக்கோங்க. அன்றைய தேதியில் எப்படி, அன்றைய தேதி அப்படின்னா 27/9/2025 அன்னைக்கு சனிக்கிழமை இருக்கிற கிரக இயக்கங்கள் இவங்க தான், சரிங்களா? அதாவது நம்ம என்ன பார்த்தோம், மேசம் அப்படிங்கிறது கரூர் அப்படிங்கிற அந்த ஊருக்கான பாவகம் அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கிட்டோம். இது வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், சரிங்களா? இப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு செயல் நடந்தாலும் அட்சலக்கண பத்ததி ஜோட முறை கண்டுபிடித்த எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு பொடமுத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, 2ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி அப்படிங்கிறவங்க ஒன்றுக்கொன்று சம்மந்தப்பட்டால் தான் ஒரு பிரச்சனையை நகலும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம என்ன சொன்னோம், கரூர் அப்படின்னா மேசம்னு சொன்னோம், சரிங்களா? மேசம் அப்படின்னா 1 8க்கு ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் அப்படின்னா அந்த ஊருக்காரங்க தான் பிரச்சனைக்கு காரணமாக இருக்காங்க. அவங்க எங்கே இருக்காங்க, 7 அப்படிங்கிற இடத்துல ஒரு பொதுமக்கள் அதிகம் குழும்புற இடத்துல போய் குழும்புறாங்க, சரிங்களா? 2ஆம் அதிபதி அப்படிங்கிறவர் யாருன்னா நம்மளுடைய சுக்கிர பகவான். அவர் பாருங்கள் 5ஆம் வீட்டில் இருக்காங்க. அப்படின்னா 2 5 அப்படிங்கிற சம்மந்தப்படுது, சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப 8ஆம் அதிபதியாக இருக்கின்ற நம்முடைய செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருந்து தன்னுடைய 7ஆம் பறவையில் லக்னம் 1ஐயும் தன்னுடைய 8ஆம் பறவையில் 2ஐயும் தொடர்பு கொள்கிறார். அப்படின்னா அட்டமாதிபதி அப்படிங்கிற செவ்வாய் 7ஆம் வீட்டிலேருந்து தன் 8ஆம் பறவை 2 தொடர்பு கொள்கிறார். அப்படின்னா 8 2 அப்படிங்கிற தொடர்பு கிடைக்குது.
சரிங்களா? 2ஆம் அதிபதி 5 நிற்கிறாங்க. இது போக 5ஆம் ஆதிபத்தியம் பெற்ற சூரியன் 6ஆம் வீட்டிலேருந்து தன்னுடைய பார்வை வீச்சால் யாரை பார்க்குறாங்கன்னா சனி பகவானை பார்க்குறாங்க. சரிங்களா? மேச அட்சலக்கணத்திற்கு 10ஆம் ஆதிபத்தியம் பெற்றவர் சனி. எவ்வளோ மேட்சிங் அதை பாருங்கள். 2, 5, 8, 10 அப்படிங்கிறது கிரகங்கள் வந்து லிங்க் ஆகிறாங்க. சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப பொதுவாகவே 8ஆம் வீடு அப்படிங்கிற மரணத்துக்கு சமமான ஒரு பிரச்சனை. சரிங்களா? 8ஆம் வீட்டிற்கு 8ஆம் வீட்டில் குரு இருக்கிறாரு. குரு அப்படின்னா குழந்தைகள், பெரியோர்கள், ஆன்மீகவாதிகள், சரிங்களா? நாம் தொழுகின்ற நண்பர்கள், அவரவங்க வீட்டில் அவரவங்க யார் நம்ம பெரியவங்கன்னு மதிக்கிறோமோ அப்படிப்பட்ட தன்மையை கொண்டவங்க. சரிங்களா? 8ஆம் வீட்டிற்கு 8இல் குரு. சரிங்களா? அப்போனா இந்த பிரச்சனை நடக்குது, ஒரு விபத்து சந்திக்கிறாங்க. அதில் வந்து சிறு பிள்ளைகளும் நாம் யாரெல்லாம் பெரியவங்கன்னு நினைக்கிறோமோ அவங்கெல்லாம் இந்த சிக்கலை போய் மாட்டிக்கிறாங்க. சரிங்களா? அப்போனா இந்த 3ஆம் ஆதிபத்தியம் பெற்ற நம்மளுடைய புதன் பகவான் அப்படிங்கிறவர் 6ஆம் வீட்டில் இருப்பதனால, சரிங்களா, காது, மூக்கு, தொண்டை, கழுத்து, தோள்பட்டை சார்ந்த இடங்கள் சார்ந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறதும், சரிங்களா? 4ஆம் வீட்டிற்குரியவர் சந்திரன். அவர் யார்? மூச்சு சுவாசத்திற்குரியவர். சரிங்களா? நீர் கிரகம் வேறு. அவர் எங்கே இருக்கார்? 8ஆம் வீட்டில் இருக்கார். நீர் தாக சார்ந்த விஷயத்துலையும் மூச்சு சுவாசம் சார்ந்த விஷயத்திலும் அட்சய லக்னம் மேசந்தான் அட்சய லக்னம் சொன்னோம். மேச அட்சய லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் சந்திரன். அப்படின்னா அந்த சனிக்கிழமையில் மூச்சு சுவாசம் சார்ந்த பிரச்சனையும் தாகம் சார்ந்த பிரச்சனையும் ஒரு சிக்கலை சந்திக்கிறாங்க. பொதுவாக மக்கள் சொல்கிறது என்ன அப்படின்னோம்னா அரசாங்கத்தை குறை சொல்கிறாங்க இல்லையா? போதிய விழிப்புணர்வு இல்லைங்கிறாங்க. அது ஏன் அந்த அரசாங்கத்தின் மேலே குறை வருது அப்படின்னோம்னா, 5ஆம் ஆதிபத்தியம் பெற்ற சூரியன், சூரியன்னா அரசு கிரகம், அவர் எங்கே இருக்கார்? 6ஆம் வீட்டில் இருக்கார். அதனால் அந்த கரூர் மக்கள் அரசாங்கத்தை குறை சொல்கிறாங்க. சரிங்களா? இப்படி எடுத்துக்கலாம். அப்படின்னா இந்த செயல் அந்த நேரத்தில் நடைபெறவில்லை என்றால் வேற என்ன நடந்திருக்கும்? தீ விபத்து நடந்திருக்கும். ஏன் அப்படின்னா செவ்வாய் அப்படிங்கிறவர் நெருப்புக்குரியவர். சரிங்களா? சூரியன் அப்படிங்கிறவர் நெருப்பு சம்பந்தமானவர். சரிங்களா? அப்போனா இவங்களுடைய தன்மைகள், செவ்வாய் அட்டமாதிபதியாக இருந்து தன் 8ஆம் இடம் 2ஆக பார்க்குறார். 5ஆம் அதிபதியாக இருக்கின்ற நம்மளுடைய சூரிய பகவான் 10ஆம் அதிபதியாக இருக்கிற சனியை பார்க்குறார். அப்படி இருக்கனால நெருப்பு சார்ந்த ஒரு பிரச்சனைகள் சந்திக்கப்படக்கூடிய காலமாகவும் பொதுமக்கள் இறப்பு சந்திக்கக்கூடிய காலமாகவும் அன்றைய தினம் இருந்தது அப்படிங்கிறத யார் சொல்கிறா? அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நியூமராலஜி அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து விளக்குது. சரிங்களா? இது போக பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்றுக்கும் ஒரு பர்சன்டேஜ் கொடுத்துருக்குறாங்க.
துலாம் அப்படின்னா 90% இப்படி வருது. அப்படி வரப்போ மேசம் அப்படிங்கிற பாருங்க 80%. இங்கே வந்து க்ரீனில் காமிக்கிறாங்க. இருந்தாலும் 80% செயல்படுங்கிற தன்மை அது. சரிங்களா? அப்படின்னா நம்ம எதுலையும் எப்பயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதாவது நல்வினைகள் தீவினைகள் அப்படிங்கிறது இந்த மேசத்துக்கு 80% நடக்குன்றது. அப்படின்னா நாம் எப்பயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத புரியணும். அப்போனா நம்மளுடைய சொந்த ஊர் எது அப்படின்னு பார்க்கணும். ஒரு உதாரணத்துக்கு இது கரூர்னு இருக்குங்க. நான் வந்து சிவகாசி காளிமுத்துங்க, சிவகாசியில் வசிக்கிற பையன். சரிங்களா? அப்போ நான் இது என்ன செய்யலாம் அப்படின்னா சிவகாசின்னு டைப் அடிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் இப்படி பாருங்கள், அடிச்சுக்கிறேன். சிவகாசி. பார்த்தீங்களா? சிவகாசி அப்படின்னு அடித்தா கன்னின்னு வருது. சரிங்களா? அப்போனா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற சிவகாசியோட நல்வினை தீவினைகளை இந்த கன்னி அப்படிங்கிற இந்த பாவகத்தை கொண்டே நாம் வந்து உணர முடியும். இன்றைக்கி சிவகாசிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னம்னா கன்னி 55% இருக்குது இதனுடைய செயல்பாடுகள் இன்று, அதாவது 27ஆம் தேதி, நம்ம 27ஆம் தேதி நான் பார்த்துட்டு இருந்தோம், 27ஆம் தேதி. சரிங்களா? இப்படி தான் நம்மளுக்கு நம்மளே பார்த்துக்கொள்ள முடியும். அப்போனா ஒரு செயல் நடக்குது அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக ஏற்கனவே திட்டமிட்ட செயலாக நடக்குது. சரிங்களா? அப்போனா அடுத்தவர்களை நாம் குறை சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு சில இயக்கங்கள் இப்படி போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடைய நாம் மனதார முருகப் பரம்பொருளை வேண்டிக்கிறோம். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.